பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியதாக சீமான் வீட்டை மே பதினேழு உள்ளிட்ட அமைப்பினர் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர் இந்த நிலையில் கருப்பை குறித்து பெரியார் கருத்துக்களை மேற்கோள் காட்டி மீண்டும் சீமான் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறியதாக சலசலப்பு பெரியார் குறித்து சீமான் பேசிய விஷயங்கள் தமிழ்நாடு அரசியலில் பெரும் அதிர்வலைகளை கிளப்பி வருகிறது அவரது பேச்சுக்கு எதிராக மே பதினேழு உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட இயக்கங்கள் சீமான் வேட்டை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தினர் இதற்கிடையில் செய்தியாளர்களை சந்தித்த

கேப்பாங்கல்ல அப்ப காட்டுவோம்ல அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கறது சொல்லுவோம்ல நான் தான் கேக்குறேன் திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயாரி என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்களை கூப்பிட்டு பேச சொல்லுங்க நீங்க எங்க திருமுருகன் காந்தி பேசாதான் அதிகமாக விமர்சிச்சது திமுக தானே இருக்கு அவரு யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்க போய் பார்த்துக்கிட்டாரு இவர் எதுக்கு அதை போட்டா வெட்டி ஓட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கிருந்து எடுத்தாரு அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க அவர் என்னையை முதல்ல நேர்ல பாத்துக்கார பேசிட்டு இருக்கிறாரு எங்க வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்ப என்னோட பேசிட்டு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இட நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு என்ன வ நீ மக்கள் கூட இருங்கண்ணா நான் விடாதீங்கன்னான்னு பேசுவாரு சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவா பேசுறாப்புல நமக்கு அது வந்து ஒண்ணும் இல்லை

ஓர குறுக்க வரேன் போறேன் எங்க அண்ணன் தம்பி மாமா அஜின் சித்தப்ப பெரிய பண்ண இருக்கறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு சார் மெயின் மெயின் பிரான்சே பேசாம இருக்கல்ல ஆல்சல் டீலரே பேசாம இருக்காப்ல நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வารீங்க பிராஞ்ச ஆபிஸ் ஏன் இவ்ளோ பேசுறீங்க நீங்க மெயனால வர चलेंगे எங்க ஐயா வீரமணிய பேசிடுங்க நான் ஒவ்வொண்ணா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசுனாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சிவபீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசைய போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி தான் விவாதத்துக்கு வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் நாம் ஐயா குருமூர்த்தி கூட்டிட்டு போய் கால்ல விழுந்து சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே இதெல்லாம் ஒரு திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கீங்க நாம் தமிழர் கட்சி என் தாத்தனோட இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பெயர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்க அடிப்படை அறிவோட இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டு விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியுமா அதான் சான்று இருக்கா சான்று சோக்கால் சான்று என்ட்ட கேட்கறீங்க நீங்கள் வச்சிருக்கீங்களா எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா எனக்கே பார்த்துருக்கீங்களா எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னையை போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராட்சாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்கா சீமானோ கோமானம் எவராக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோன்னு தொலைக்காட்சியெலாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையம் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான்